உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு பெயர்ச்சியாக சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் முடிந்தது. ஒரு மாதத்திலே நண்பர்களே, வெறும் சனியும் குருவும் ராகுவும் மட்டுமே நம் வாழ்க்கையை முடிவு செய்வதில்லை. இந்த ஜூன் எட்டாம் தேதி செவ்வாய் பகவான் கடகத்தில் இருந்து சிம்மத்திற்கு செல்லுகிறார். இந்த சிம்மத்திற்கு செல்லுகின்ற செவ்வாய் பகவானை சாதாரணமா நினைச்சுக்க வேண்டாம். ஏன்னா கடகத்திலே செவ்வாய் நீச்சம், கடக செவ்வாய் நீச்சம். நீச்சம் பெற்ற செவ்வாயால் எத்தனை பிரச்சனைகள் இந்த உலகத்துல. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல்நல குறைவு, அது எந்த இடமா இருந்தாலும் சரி, நீச்சம்னா அந்த இடம் ஸ்தானம் அவுட், அவ்வளவுதான். அந்த நீச்சம் பெற்ற செவ்வாய் சிம்மத்திற்கு மூவாக ரொம்ப நாளா நீச்சமாவே இருந்தார், நாலஞ்சு மாசமா. நம்ம Play Tamil கூட நிறைய தடவை சொல்லியிருக்கேன், சுக்கிரன் ஏன் உச்சமா ரொம்ப நாளா உட்காந்துருக்காருன்னு தெரியல, இவர் ஏன் நீச்சமா ரொம்ப நாளா உட்கா, இவங்கெல்லாம் ஆபீசர்ஸ், இவங்க எடுக்கிறது தான் முடிவு. ஜூன் எட்டாம் தேதி சிம்மத்திற்கு வரப்போகிறார். காலபுருஷ தத்துவத்திலே முதலாம் இடத்திற்கும் எட்டாம் இடமாகப்பட்ட உயிருக்கும் அதிபதியாகப்பட்டவர். சாதாரண ஆள் கிடையாதுங்க. செவ்வான்னா யாரு? செவ்வான்னா பவர், நெருப்பு, தீ ஜுவாலை. அதனாலதான் தைரியகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட செவ்வாயை மங்களகாரகன் என்றும் அழைக்கிறோம், அங்காரகன், மங்களன் என்று அழைக்கிறோம். இந்த மங்களத்தன்மை பொருந்திய இந்த செவ்வாய் பகவான் சிம்மத்திற்கு வருவதால் யார் யார் வாழ்க்கையிலெல்லாம் பிரகாசம் ஏற்பட போகிறது, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகிறது, யார் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யாரெல்லாம் காம்படிஷன்ல வின் பண்ண போறீங்க, ஸ்போர்ட்ஸ்ல பெரிய ஆளாக போறீங்க, நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசியாக பார்த்து விடலாம். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் செவ்வாய் பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? கும்பராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே மூன்று பத்துக்குடைய செவ்வாய். மூன்றுனா என்னன்னா கூட பிறந்தவங்க, உடன் பிறந்தவர்கள் தான் மூன்றாம் இடம். பத்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னா அந்த உடன் பிறந்தவர்களால் ஏற்படக்கூடிய பணவரவு, உடன் பிறந்தவர்களால் ஏற்படக்கூடிய தன பிராப்தி, இதுதான் வந்து குறிக்குது. மூன்று மூன்றாம் அதிபதியாகப்பட்ட செவ்வாய் பத்துக்குடையவனாகவும் இருக்கிறார். உங்களுடைய கூட பிறந்தவங்களே உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. மூன்றாம் இடம் என்பது அண்டை அயலார், பக்கத்து வீடுன்னு சொல்லலாம். அவர்களே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. பத்துக்கு அதிபதியாகவும் அவர் இருப்பதால் இவர்களால் கிடைக்கக்கூடிய தனவரவு என்பது உங்களுக்கு ஏற்படும். அவர் ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது, ஏழாம் வீடு என்பது புதிய ஒப்பந்தங்கள், ஏழாம் வீடு என்பது உங்களுக்கான நியூ எக்ஸ்போசர்ஸ், இதெல்லாம் ஏழாம் இடம்.
மூணாம் இடத்துக்கு அதிபதி ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது உடன் பிறந்தவர்களால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் ஏற்படும். நீங்களும் தம்பியும் சேர்ந்து ஒரு காரியத்தை பண்ணுவீங்க. அண்ணா தம்பி ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு பிஸ்னஸை தொடங்குவீங்க. ஒரு ரெண்டு ஷிஃப்ட் போட்டு ஒரு ஷிஃப்ட் நீ இரு, இன்னொரு ஷிஃப்ட் நான் இருக்கேன், நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து இந்த கடையை ரன் பண்ணலாம் போன்ற ஒப்பந்தங்கள்லாம் ஏற்படும். அதனால தான் சொல்றது பத்து கூடியவனாகவும் இந்த செவ்வாய் பகவான் விளங்குகிறார். உடன் பிறந்தவர்களே உங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. மூன்று பத்து கூடியவர் ஏழாம் வீட்டில். பத்து கூடியவர் கர்மகாரகன் என்று பொருள். இந்த கர்மகாரகன் ஏழாம் வீட்டிற்கு வரும் பொழுது மனைவி வழி சொந்தங்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு ஏதேனும் ஒரு கர்மங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மனைவி வழி சொந்தங்கள்ல யாருக்காவது கொஞ்சம் வயசானவர்கள் அவங்களுக்கு ஏதாவது கர்ம காரியங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். பத்துக்குடையவன் ஏழாம் வீட்டில் வருகிறான். பத்துங்கிறது தர்மம்னு சொல்றது. இந்த பத்துக்குடையவன் ஏழாம் வீட்டில் வரும்பொழுது நீங்களும் உங்க மனைவியுமா சேர்ந்து அன்னதானம் பண்றது, நீங்களும் உங்க மனைவியுமா சேர்ந்து ஏதாவது உதவி, மருத்துவ உதவி மாதிரி செய்யறது, எளியோர்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்றது போன்றவைகள்லாம் நீங்க பண்ணுவீங்க. கும்பராசிக்காரர்கள் சகோதர பாவம் மூன்று குடைவனும் ஏழாம் வீட்டில் இருப்பதால் நீங்க உங்க அண்ணா தம்பி ரெண்டு பேருமா சேர்ந்து ஃபாரின் போறது. ஏழாம் இடம் என்பது ஃபாரின் யோகங்களையும் குறிக்கிறது. ஃபாரின்லேருந்து கிடைக்கக்கூடிய லாபங்கள், வெளிநாட்டு லாபங்கள், வெளிநாட்டு யோகங்கள், வெளிநாட்டு வர்த்தகம், இது மூணும் உங்களுக்கு வரும். வெளிநாட்டோட சேர்ந்து நீங்கள் பண்ணுற தொழில், அவங்க ஏதாவது ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறீங்க, அவங்களுக்கு அனுப்புறீங்க, போகிறீங்க, போக்குவரத்து, இதெல்லாம் உங்களுக்கு வரும். ஏழாம் வீடு என்பது வெளிநாடு. அதே மாதிரி ஏழாம் வீடு என்பது கூட்டுத் தொழில். இந்த கூட்டுத் தொழில் பண்ணுறது வந்து செவ்வாயோட சேர்ந்து கூட்டுத் தொழில் பண்ணுறதால லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்கள் கொஞ்சம் இடம் வச்சிருக்கீங்க, உங்கள் அண்ணா கொஞ்சம் இடம் வச்சிருக்காரு, ரெண்டு பேருமா ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு கொலட்ரால் மாதிரி ரெண்டு பேருடைய லேண்டையும் வந்து ஒருத்தர்கிட்ட கொடுத்தா அந்த இடத்துல கட்டடம் கட்டுறது, அந்த கட்டடத்தை விற்கிறது போன்றவைகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். பெரும்பாலும் உங்களுக்கு வந்து எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருக்கும்னா, யார் உங்களுடைய கும்பராசிக்காரர்கள் எண்ணங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, கல் மண் ஜல்லி இப்படி தான் இருக்கும். நீங்கள் பெரும்பாலும் எப்படி இருப்பீங்கன்னா கல் மண் ஜல்லியில் தான் நீங்கள் இருப்பீங்க. ஸோ அந்த அது சம்பந்தமான தொழில்கள் எல்லாம் உங்களுக்கு வரும். செங்கற்சூளை, மணல் ஜலிச்சு கொடுக்கறது, சுட்ட அந்த சின்ன சின்ன சரளை கற்கள் அதை கிரைண்ட் பண்ணுறது போன்ற வேலைகள்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. சில பேர் இந்த ஜேசிபி மாதிரி, இந்த பொக்லைன்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி என்ன பெரிய பெரிய வண்டி, புல்டோசர், ரோடு ரோலர் புல்டோசர் போன்ற வண்டிகளை ஆப்ரேட் பண்ணுறது, அது போன்ற பணிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி பணிகள் ஃபாரின்ல கிடைக்கும்.
லிஃப்ட் ஆப்ரேட்டர், லிஃப்ட் தூக்குறது ரொம்ப வெயிட்டான ஆப்ஜெக்டாக இருக்கும், லிஃப்ட்டை வச்சு நீங்கள் வெயிட்டை தூக்கிட்டு போவீங்க. இதெல்லாம் எப்படின்னா இந்த செவ்வாய் பகவான், செவ்வாய்னா உடல் வலு, வலிமை, பாரம் சுமத்தல், இதெல்லாம் செவ்வாய். அவர் வந்து உங்களுக்கு ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது வெளிநாட்டிலே இந்த லிஃப்ட் தூக்குற பணியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய் அப்படிங்கும் போது ரத்தம் சம்பந்தப்பட்ட ரத்த உறவுகள், not only சகோதரன் மட்டும் கிடையாது, வீட்டில் இருக்க ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளால் கிடைக்கக்கூடிய தனவரவு என்பது ஏற்படும். உங்கள் மாமாட்ட நீங்கள் கடன் கேட்டிருந்தீங்க, அவர் தருவார்னு எதிர்பார்க்குறேன், அவர் மட்டும் தந்தாருன்னா இதில் நான் க்ளோஸ் பண்ணிடுவேன், இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன். அரசாங்கத்திலேருந்து வரக்கூடிய பணத்தையும் அது குறிக்கிறது. அரசாங்கத்திலேருந்து உங்களுக்கு எப்போ பணம் வரும்? பிஎஃப். அரசாங்கத்திலேருந்து எப்போ பணம் வரும்? பிஎஃப், உங்களுடைய இன்சூரன்ஸ் பாலிசி. நீங்கள் எதெல்லாம் நீங்கள் வந்து இதாக போட்டிருக்கீங்களோ, அரசாங்கத்துக்கு கூட கமிட் ஆகிருக்கீங்களோ, அதெல்லாம் உங்களுக்கு ரிட்டர்னபிள் மணியாக வரும். உங்களுடைய சேவிங்ஸு, சார் நான் ஏற்கனவே மூணு நாலு கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கேன் சார், பிஎஃப் அப்ளை பண்ண சொன்னால் எப்படின்னு எனக்கு தெரில. நீங்கள் ஒவ்வொரு கம்பெனிக்குரிய பிஎஃப்பையும் சேர்த்து மொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது ஒரு பெரிய அமௌண்ட்டே கிடைக்கும். இது போன்ற ஸ்கோப் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு, பில்டிங் பில்டிங் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலம். லேண்டை லே அவுட் போட்டு போட்டு கட் பண்ணி கட் பண்ணி துண்டு துண்டாக விற்கிறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலம். பத்துக்குடிய செவ்வாய் என்பது ஆட்சி அதிகாரம்னு பேர், ருச்சக யோகம்னு பேர். அப்போ அதிகார பீடத்தில் வரக்கூடிய அரசு அதிகாரிகள், ஒரு பெரிய அரசு பணியில் செயலராக இருக்காங்க, செயலாளராக இருக்காங்க, இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கே அவர் தான் ஹெட்டு, அந்த உயர் பதவி போன்றவையெல்லாம் கிடைக்கும். அது மூலம் நீங்கள் ஃபாரின் ட்ரிப் போகிறது, ஆன் டியூட்டி போகிறது, ஒரு பெரிய பதவியில் இருக்கிற நீங்கள் வெளிநாட்டு ஒரு ட்ரிப் போயிட்டு வர்றது போன்ற நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும். கும்பராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான மிக மிக சிறப்பான ஒரு பயிற்சியாக இந்த செவ்வாய் பயிற்சி விளங்குகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா ஸ்ரீமடம் மலேசியாவிலும் கிளாங் நகரில் துவங்கப்பட்டிருக்கிறது. வார வாரம் மலேசியா வருகிறேன், உங்களை சந்திக்கிறேன். மலேசியாவில் இருப்பவர்களும் என்னை நேரடியாக புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.